அன்பர்களே, யூடியூப் பார்த்துட்டு ஏராளமான அன்பர்கள் இப்போ நம்ம மொபைலுக்கு வராங்க. அதே போல் இந்த யூடியூப்பு சேனலை ப்ரொமோட் பண்ண அந்த அத்தனை அன்பர்களுக்கும் இவங்க கான்டாக்ட் பண்ணி இந்த கோயில் எப்படி போகிறதுன்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியே ஒரு தேடலே மிகப்பெரிய விஷயந்தான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து இங்கிருந்து சென்னைக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதுக்கு இந்த கோயிலுக்கு சென்னையிலேருந்து வரணும்னா மேல்மருவத்தூர், வந்தவாசி, பெரணமல்லூர், இஞ்சிமேடுன்னு வரலாம். வந்தவாசி வந்த பிறகு அப்படி சொன்னேன். இன்னொரு ரூட்டு மழையூர், சின்ன கொழப்பலூர்,
இஞ்சி
இஞ்சிமேடுன்னு வரலாம். இது சென்னையிலேருந்து வரவங்களுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலூர் சைட்லேருந்து இல்லை பெங்களூர்லேருந்து வரவங்க, பெங்களூர்லேருந்து வரவங்க வேலூர் வந்து, வேலூர்லேருந்து ஆரணி வந்து, ஆரணிலேருந்து பெரணமல்லூர் வரணும். சடத்தாங்கல்ன்ற ஒரு ஊர் இருக்கும், அது பதினெட்டாவது கிலோமீட்ரு. அங்கே ரைட் ஹேண்ட் சைடு எடுத்தோம்னா இந்த பெரணமல்லூருக்கு வந்துடலாம். இதே
மதுரை
நம்ம கடலூர், திருச்சி, மதுரை, சேலம், திருநெல்வேலி இந்த நண்பர்கள்லாம் வந்து இந்த விழுப்புரத்தையோ திண்டிவனத்தையோ செஞ்சியையோ திருவண்ணாமலையோ ஒரு மார்க்கமாக வச்சுக்கிட்டு அங்கிருந்து வரணும்.
மதுரை திருநெல்வேலி.
உங்களுக்கு தகுந்த பஸ்லேயோ கார்லேயோ வந்து சேரலாம். அது வந்து மேல் அங்கே வரும்போது சேத்பட்டுன்ற ஊர் இருக்குது. அந்த சேத்பட்டில் இருந்து பதினஞ்சாவது கிலோமீட்டர் தான் இஞ்சிமேடு வயா சின்ன கோட்டலூர். அது ரொம்ப நல்ல ரோடு, ரொம்ப அழகாக இருக்கும், நீங்கள் வரலாம். அதே சமயத்தில் ரொம்ப வசதியானவங்க, விவரம் தெரிஞ்சவங்க கூகுள் மேப்பில் போனீங்கன்னா அந்த கூகுள் மேப்லேயே இஞ்சிமேடு சிவா அப்படின்னு கோயில்னு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டாக இங்கே கொண்டாந்து மேப்பில் இந்த கோயிலை நிறுத்திடும். இப்படி எந்த திருவண்ணாமலை சைடில் வரவங்களுக்கு பெங்களூரில் இருக்கிறவங்க இங்கே வரலாம். ஆந்திராக்காருக்கு திருவண்ணாமலைக்கு வந்து சாமி கும்பிட்டு போய் பிறகு இந்த கோயிலுக்கு வந்து சேரலாம். இதே சேத்பட்டு மார்க்கு தான். அதனால் வழியில் வரகத்துக்கு தடங்கள் எதுவும் இல்லை, ஈஸியாக வரலாம். அந்த காலத்தில் நம்ம பாட்டம் முப்பாட்டெல்லாம் காசிக்கே போயிட்டு வந்திருக்காங்க. நாம் வந்து அது எவ்வளோ தூரம் காசி, அப்போல்லாம் போக்குவரத்து இல்லாத காலத்திலே போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ எல்லா வசதிகளும் பெருகி இருக்கிற இந்த காலகட்ட கட்டத்தில் மனது இருந்து வரணும்னு நினச்சா மார்க்கம் உண்டு. வந்து சேருங்க. ஓ நமச்சிவாயா. நல்வாழ்த்துக்கள்.